Hello guys, good morning. Again நான் தான் நான் உங்கள் Mohammed. Welcome to AMM trading FFA. நம்ம சேனல் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இதே ஆதரவு எப்பவும் கொடுப்பீங்கன்னு நம்புகிறேன். நேற்று லீவ் ஆகி போயிடுச்சு இல்லையா மார்க்கெட்டு. ஸோ இன்றைக்கி எக்ஸ்பைரி, இன்றைக்கி அப்படி தான் இருக்கும் ஆட்டை. அது எப்படி இருக்குங்கிறத வந்து உள்ளே போய் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நாஸ்டாக் வந்து நேற்று வரைக்கும் நம்ம நியூட்ரல் வித் பாசிட்டிவ் பயாஸ் கொடுத்துருந்தோம் இல்லையா? ஆமாம், நேற்று வீடியோலையும் சொல்லியிருந்தேன். அதுக்கேற்ற மாதிரி நேற்று பாசிட்டிவில் போயிட்டு ஒரு டோஜி கேஜி மாதிரி கொடுத்துட்டாங்க. ஸோ இன்றைக்கி வந்து அந்த கரெக்டாக நம்ம போகிற லெவலில் வந்து நிற்கிது. ஸோ 1 2 3 இன்றைக்கி மூணாவது நாளும் வந்து ரிஜெக்ஷன் ஆயிருக்கு கீழேருந்து மேலே. ஸோ அந்த லெவலில் தக்க வைக்க பார்க்குறாங்க. ஸோ அதனால் வந்து உனக்கு பியூர் நியூட்ரல் தான் இன்றைக்கி, அப்பும் கிடையாது டவுனும் கிடையாது அப்படின்னு தான் சொல்லுவேன் நான். ஏன் அப்படின்னா ரொம்ப கஷ்டமான சுச்சுவேஷனாக நிற்கிது வண்டி. ட்ரம்ப் வேறு அறிக்கை அப்போதைக்கப்போ மாற்றி மாற்றி விடுவாப்புல. ஸோ நாஸ்டாக்கை பொறுத்தளவுக்கு நமக்கு வந்து இப்போ கெஸ் பண்ண முடியாத சுச்சுவேஷன் இருக்குது கைஸ். மேலேயும் கிடையாது கீழேயும் கிடையாது, அந்த மாதிரி சுச்சுவேஷனில் நிற்கிது. இப்போ என்னால் வந்து ஒரு கரெக்டான ஒரு முடிவு எடுக்க முடியல. So I am really very sorry about that, மன்னிச்சிடுங்க கைஸ். ஸோ இது வந்து ஆக்சுவலாக என்னையை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நியூட்ரலாக தான் கொடுக்க முடியும். ஏன்னா நான் கெஸ் பண்ண சுச்சுவேஷனில் இல்லை, கெஸ் பண்ண முடியல இப்போ. ஸோ ஸ்ட்ரைட்டாக நாஸ்டாக் போட்டு டவ்வு போயிடலாம். டவ்வுக்கு வந்து நான் பாசிட்டிவ் மூமெண்ட் கொடுப்பேன் கைஸ். அதாவது நியூட்ரல் வித் பாசிட்டிவ் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த ரேஞ்சு. ஏன்னா நியூட்ரல் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த 43,800க்கு மேலே 44,000க்கு மேலே போனால் மட்டும்தான் அவன் வந்து நியூட்ரல் வந்து பாசிட்டிவ் வருவான், பியூர் பாசிட்டிவ்க்கு. ஸோ இப்போ வரைக்கும் ஏன் நியூட்ரல் வித் பாசிட்டிவ் அப்படின்னா இந்த 4 நாளாக தொடர்ச்சியாக பாருங்கள், நம்ம போட்ட லெவல் இருக்குல்ல 43,400, அந்த லெவலை வந்து அவன் ப்ரீச் பண்ணவே இல்லை. ஸோ அங்கேயே தான் நிற்கிறான். ஸோ அதுவே வந்து நமக்கு ஒரு பாசிட்டிவ்க்கான ஐடியா தான், பூஸ்ட் கொடுக்க போகிற கூட ஒரு ரெஸ்பெக்ட் தான் இது. ஸோ இருந்தாலும் இது ஒரு டபுள்யூ பேட்டர்னாக கன்சிடர் பண்ணோம் அப்படின்னா 1 2 3 ஆயிடுச்சு. ஓகே, இன்னொரு 3 கேண்டிலுக்கு அப்புறம் ஒரு பூஸ்ட் கிடைக்கும். ஸோ அந்த 3 நாளும் தொடர்ச்சியாக வர்ற 3 நாளும் இது இந்த லெவலை உடைக்க மாட்டாங்க அப்படிங்கிறது தான் என்னோடய எக்ஸ்பெக்டேஷனாக இருக்குது. ஸோ இவருக்கு வந்து நியூட்ரல் வித்து பாசிட்டிவ் கொடுக்கலாம். ஓகேவா? ஸோ டவ் ஜோன்ஸ் முடிஞ்சிச்சு. Gift Nifty, sorry guys, Gift Nifty நேற்று நமக்கு மட்டும் தான் லீவு, அவங்களாம் இருந்துச்சு. நேற்று அவங்கெல்லாம் வந்து நல்ல ஒரு எஃபெக்ட்டு 680 வரைக்கும் போயிட்டு திரும்பி வந்து 610ல் க்ளோஸ் பண்ணாப்புல. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தா இன்றைக்கி கேப் டவுன் ஓப்பனிங்க 575.